கோவை உக்கடம் பகுதியை சேர்ந்தவர் தான் அகமது அகில். இவருடைய வயது வந்து இருபத்தஞ்சு. இவர் வந்து ஒரு சமையல் கலைஞர். ஹோட்டல்ல சமையல் செய்யக்கூடிய ஒரு ஆளாட்டு பணியாற்றி வந்தாரு. இவர் வந்து அந்த ஹோட்டல்ல வரக்கூடிய ஆட்கள்கிட்ட ரொம்ப அன்பாவே பழகிட்டு இருப்பார். அதுவும் பெண்கள்னா அவரு ரொம்பவே உபசரிப்பார். அப்படி இருக்கும்போதுதான் அதே பகுதியை சேர்ந்த ரேவதி அப்படின்ற பெண் அந்த ஹோட்டலுக்கு அடிக்கடி வந்து உணவுகளை வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்க வயது இருபத்தி ஏழு. இவங்களுக்கு திருமணமாகி ரெண்டு குழந்தைகள் இருந்தாங்க. கணவரும் இள வயதை சேர்ந்தவர் தான். அவரு காலையில வேலைக்கு போயிட்டாருன்னா சாயங்காலம் தான் வீட்டுக்கு வருவார். வீக்லி ஆஃப் சில வீக்ஸ் இருக்கும், ஆனா எல்லா டைமும் இருக்காது. ஏன்னா அவருடைய தொழில் அப்படி இருந்துச்சு. கணவர் வேலைக்கு போயிறதுனால இவங்க தான் அந்த குடும்பத்துக்கு தேவையான சாமான்களை வாங்குறது கொள்றதுக்கெல்லாம் கடைகளுக்கு போறது வர்றது இந்த மாதிரி எல்லா வேலைகளும் செய்து வந்தாங்க. அப்படிதான் இந்த ஹோட்டலுக்கும் அவங்க அடிக்கடி வந்து போயிட்டு இருப்பாங்க. அவங்க வரும்போதெல்லாம் அந்த அகமது அப்படின்றவரு ரொம்ப அன்பாவே அவங்கள்ட்ட பழகிட்டு இருந்தார். வழியில எங்க பார்த்தாலும் அவங்கள்ட்ட நல்லாவே பேசுவார். இவங்களுக்குள்ள இந்த பழக்கம் வந்து கொஞ்ச நாளாவே இருந்துட்டு இருக்கு. அப்ப கணவர் வந்து வேலைக்கு போயிடுறதுனால இவங்களுக்கு திங்ஸ் எல்லாம் ஏதாவது தூக்கிட்டு போக முடியலன்னா கூட இவர் கொண்டு போய் கொடுப்பாரு. மார்க்கெட்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரக்கூடிய திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாரு. சில நேரம் கடன் கேட்டா கூட அந்த காசை மறக்காமலே உடனே கொடுத்துருவாரு. இப்படிதான் இவங்களுக்குள்ள இந்த நட்பு மலருது. ஆனா இந்த நட்பு கள்ளக்காதலா மாறும்போதுதான் அந்த இடத்துல பிரச்சனைகளே தொடங்க தொடங்குது. ஆமா, இவங்களுக்குள்ள இந்த நட்பு அப்படின்றது கள்ளக்காதலா மாறுது. கணவர் வந்து வேலைக்கு போறதை இவங்க மிஸ்யூஸ் பண்ண தொடங்குறாங்க. அடிக்கடி இந்த அகில மீட் பண்ண தொடங்குறாங்க. கள்ளக்காதல் எந்த இடத்துல உருவாகுதோ அந்த இடத்துல பிரச்சனைகளும் தொடங்கிடும். காரணம் என்னன்னா, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற கோட்பாட்டில தான் நம்முடைய சமுதாயம் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு மிஞ்சின ஒரு பந்தத்தை யாராலும் ஏற்கக்கூடிய மனநிலை இதுவரைக்கும் நாம இல்லை. காரணம் என்னன்னா, இந்த பாச பிணைப்புகள் வந்து வேறு விதத்துல தாறுமாறாக மாறும்போது அது வந்து மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கக்கூடியதா இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் ஹோல்னுடைய crime news. இந்த மாதிரிப்பட்ட crime நியூஸுகளை நீங்க பார்க்க விரும்புறவங்களா இருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரிப்பட்ட தகாத உறவுகள் வந்து என்னைக்குமே பிரச்சனைகளை உருவாக்கும். காரணம் என்னன்னா, சமுதாயத்துல அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பரு பக்குவத்துல நாம இல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்பு அப்படின்றது அந்த இடத்துல இருக்கா அப்படின்றது சந்தேகமான ஒண்ணா இருக்கு. இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் எந்த காரணமுமே சமுதாயத்துல ஏற்றுக்கொள்ள முடியாததுதான் இருக்கு. கணவுக்கு கணவனுக்கு தெரியாமல் மனைவி வைத்துக் கொள்ளக்கூடிய உறவா இருந்தாலும் சரி, மனைவிக்கு தெரியாமல் கணவன் வைத்துக் கொள்ளக்கூடிய உறவாக இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்துல வந்து அது மிகப்பெரிய இழப்புகளை உருவாக்கக்கூடியதா இருக்கு. அது கம்பிகளுக்கு பின்னால நம்ம நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து விடும். கொலைக்கு காரணமா இருக்கும், பிளாக்மெயிலுக்கு காரணமா இருக்கும். அப்படிதான் இந்த சம்பவத்துல நடந்திருக்கு. இந்த ரேவதி வந்து இவங்ககிட்ட பழக தொடங்கினதுக்கு அப்புறம் இவங்க நட்புன்றது எல்லை தாண்டி போனதுக்கு அப்புறம் தனியா மீட் பண்ண தொடங்குறாங்க. கணவனுக்கு தெரியாம பல இடங்களை அவங்க மீட் பண்ண தொடங்குறாங்க. கணவர் இல்லாத நேரத்துல வீட்டுக்கே அவனை கூப்பிட தொடங்குறாங்க. அந்த இடத்துல தகாத உறவு உருவாகுது. கணவனுக்கு தெரியாம உல்லாசமா இருக்க தொடங்குறாங்க. அப்பதான் அந்த அகில் வந்து தன்னுடைய சுயரூபத்தை காட்ட தொடங்குறான். அந்த ரேவதிக்கு ஒரு ஆண்ட்ராய்டு போனை பிரசன்டேஷன் பண்றான். அந்த போன் மூலமா அவளுக்கு தெரியாமலேயே அவங்க உல்லாசமா இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை வீடியோ எடுத்து தன்னுடைய மொபைல்ல ஷேர் பண்ணி வச்சுக்கிறாரு. அப்போ இடையில அவங்களுக்குள்ள சின்ன பிரச்சனைகள் வர தொடங்கினோடனே அந்த வீடியோக்களை காட்டி அவரு பிளாக்மெயில் பண்ண தொடங்குறாரு. அந்த உறவுல வந்து விரிசல் விழ தொடங்குது. அந்த பெண் வந்து நிர்பந்தப்படுத்தப்படுறார். அவர் சொல்லக்கூடிய எல்லா இடத்துக்கும் அவ போக வேண்டி வருது. அந்த அகில் அப்படின்ற அகமது அகில் அவன் சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே அவ ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு, ஒரு அடிமைத்தனத்துக்கு ஆளாயிடுறாங்க. அந்த வீடியோ வச்சு மிரட்டி பணத்தையும் கறக்க தொடங்குறார். அந்த பெண் வந்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன்ல சென்று கேஸ் கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்கிட்ட இருந்து அஞ்சு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய அவர் பல பல முறையா என்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. இந்த வீடியோவை காட்டி நான் உங்களை உங்க பேரை கெடுத்துருவேன், உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிடுவேன், இந்த மாதிரி பல மிரட்டல்களை விடுத்து என்னை பயங்காட்டி இவ்வளவு பணங்களை என்கிட்ட இருந்து பிடுங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி தான் கேஸ் கொடுத்துருக்காங்க.
அவன்கிட்ட அந்த வீடியோக்கள் மட்டும் இல்லாம அந்த பெண் சம்பந்தமான போட்டோஸும் நிறைய ஆபாச போட்டோஸும் அவன்கிட்ட இருந்துச்சு. அதனால அந்த பெண் வந்து அவன் சொல்றக்கூடிய எல்லாத்துக்குமே கட்டுப்பட்டே இருந்தான். ஒரு சமயத்துல அவளால் அதை பொறுத்து கொள்ள முடியாம தான் போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி போறான். அப்ப போலீஸ் விசாரணையில அவன் செய்த அத்தனையும் தவறு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. போலீசார் அவன் மேல ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அவன் மேல வந்து மிரட்டல், பணம் பறித்தல், பெண் வன்கொடுமை அப்படி சொல்லக்கூடிய பிரிவுகள்ல வந்து வழக்கு பதிவு செய்து அவனை கைது செய்யறாங்க. இது வந்து ஜனவரி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் நடந்திருக்கு. பெண்கள் வந்து உஷாரா இருங்க, ஏமாற்றப்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எல்லாவற்றிலும் எச்சரிக்கையா இருக்க பழகிக்கங்க. நன்றி, வணக்கம். இந்த மாதிரிப்பட்ட நியூஸ்களுக்கான எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.